வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த தொலைபேசிகள் குறைப்பு. பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டி கட்டணங்களில் மாற்றம் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி இடம் மாற்றம். தீவிரவாதத்தை எதிர்ப்பதற்கு இந்தியா எகிப்து கூட்டணி. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நான்கு தொலைபேசிகளில் மூன்று தொலைபேசிகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி ஒரு முன்னாள் ஜனாதிபதி தற்போது ஒரு தொலைபேசியை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பணியாளர் ஒருவரிடம் வினவிய போது முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட நான்கு தொலைபேசிகளில் மூன்று தொலைபேசிகள் அகற்றப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ஊழியர்களின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வ வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் பல்வேறு வசதிகளை குறைக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமீபத்தில் முடிவு செய்தது. அதன்படி இந்த வசதிகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் விலை குறைந்தாலும் பேருந்து கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலை குறைப்பு பேருந்து கட்டணத்தை குறைக்க ஏதுவாக அமையவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் எதிர்வரும் ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை பெட்ரோலின் விலை குறைந்த போதிலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியை உடன் அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்ய போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச காங்கேசன்துறை போலீஸ் பிரிவுக்கு உடன் அமலுக்கு வரும் வகையில் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக போலீஸ் தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதற்காக போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக ஆரியவன்ச ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் இருபத்தி மூன்று வருடங்கள் பணியாற்றியுள்ளதோடு அவரது பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரியாகவும் பதினைந்து வருடங்கள் பணியாற்றியுள்ளார். போலி போலந்து நாட்டு விசாவுடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி வெளிநாடு செல்ல முயன்ற இரண்டு சந்தேக நபர்களை குற்ற புலனாய்வு திணைக்களம் கைது செய்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் போலி போலந்து விசாக்களுடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கட்டார் வழியாக போலந்துக்கு பயணிக்க முயன்றமை தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. அதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தெட்டு வயதுடைய தெமோதர மற்றும் பெலிகல பகுதிகளில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இலங்கையின் இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி மறைந்த ரணசிங்க பிரேமதாசவின் முப்பத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு கொழும்பு புதுக்கடை பகுதியில் அமைந்துள்ள ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலை வைக்கப்பட்டுள்ள இடத்தில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, ஹேமா பிரேமதாச உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பகிடிவதையால் அவமானம் தாங்க முடியாது மனமுடைந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்து கொண்ட நபர் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவனை இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு அவர் இருபத்தி எட்டாம் தேதி கம்பளை இகலகமவில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பியுள்ளார். பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை தனது வீட்டின் பின்புறம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பல்கலைக்கழக புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அவருக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத அவமானமே அவரது தற்கொலைக்கு வழிவகுத்ததாக அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேவேளை கடந்த இரண்டு வருடங்களாக சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களால் தனது மகன் பல்வேறு வகையான துன்புறுத்தல்களுக்கு ஆளானதாக சரித்தின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு சுபம் நிறுவனத்தின் சார்பில் சிவகங்கை பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்த்து ஆறு நாட்கள் இயக்கப்பட்டு வரும் கப்பல் சேவையில் இரு நாட்டு பயணிகளும் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் அதன் தலைவர் சுந்தர்ராஜன் இன்றைய தினம் நாகப்பட்டினம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிவகங்கை கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருவதாகவும் அதில் கோடை விடுமுறை முன்னிட்டு பயணிகளை கவரும் விதமாக தற்போது எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உள்ள சென்று வருவதற்கான கட்டணம் எட்டாயிரம் ரூபாவாக குறைக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மே முதலாம் தேதியின் முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் வாரத்தை முன்னிட்டு கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் முள்ளிவாய்க்கால் ஞாபகார்த்த நினைவு உறவுகளால் உறவுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. டாபிந்து கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் மே தின நிகழ்வு கிளிநொச்சியில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. காக்காக்கடை சந்தியிலிருந்து கூட்டுறவு மண்டபம் வரை நடைபவனி மற்றும் அமைதி பேரணி இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து மண்டப நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது பெண்களிற்கு சம ஊதியம், சம உரிமை, தொழிலுரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் நிறுவப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற அமைப்பான டாபிந்து கூட்டமைப்பான கட்டுநாயக்க மற்றும் பியகம சுதந்திர வர்த்தக வலயம் மற்றும் வடக்கில் வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளை மையமாக கொண்டு பெண் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதையும் மேம்படுத்துவதையும் நோக்காக கொண்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். தீவிரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் எதிர்ப்பதில் தங்கள் ஒத்துழைப்பை தீவிரப்படுத்த இந்தியாவும் எகிப்தும் ஒப்புக்கொண்டுள்ளன. எகிப்து நாட்டில் கெய்ரோவில் தீவிரவாத எதிர்ப்புக்கான கூட்டு பணிக்குழுவின் நான்காவது கூட்டம் நடைபெற்றுள்ளது. கூட்டத்தில் தீவிரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் எதிர்ப்பதில் தங்கள் ஒத்துழைப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என இந்தியாவும் எகிப்தும் ஒப்புக்கொண்டுள்ளன. பகல்காமில் சமீபத்தில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை இரு நாடுகளும் கடுமையாக கண்டிப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. அனைத்து வகையான வன்முறை மற்றும் தீவிரவாதத்தையும் எதிர்த்து போராடுவதில் இந்தியாவுக்கு எகிப்து தனது முழு ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. எகிப்தின் வெளியுறவு அமைச்சரகத்தின் தீவிரவாத எதிர்ப்பு துறையின் பணிப்பாளர் தூதர் வாலித் ஆகியோர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றுள்ளது. காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கு அமெரிக்கா, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் உள்ள காட்டுப்பகுதிகளில் பாரிய காட்டுத்தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இக்காட்டுத்தீயினால் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர் என்பதோடு உயிரிழப்புகள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. தீப்பரவல் ஏற்பட்டுள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீயணைப்பு வாகனங்கள், உலங்கு வானூர்திகள் என்பன தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. அந்த பகுதியில் உள்ள பல வீதிகளும் போக்குவரத்துக்காக மூடப்பட்டுள்ளன. இதேவேளை பத்து ஆண்டுகளின் பின் இஸ்ரேலில் பாரிய காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காட்டுத்தீயின் பரவல் அதிகரித்துள்ளதால் இஸ்ரேலில் தேசிய அவசர கால நிலையை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரகடனப்படுத்தியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி நான்கு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பஞ்சாப் கிங்ஸ் அணி களத்தடுப்பை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தொன்பது தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி தொன்னூறு ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொண்டது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சார்பில் சாம் கரன் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் நூற்றி தொன்னூற்றி ஒரு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணியின் சார்பில் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். போட்டியின் ஆட்ட நாயகனாக ஸ்ரேயாஸ் ஐயர் தெரிவு செய்யப்பட்டார். இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான I P L தொடரில் இருந்து முதலாவது அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.